வணக்கம், உங்கள் பேர் என்ன?
விநாயகம்.
உங்கள் கடை பேர் சொல்லுங்கள்.
என் கடை பேர் வந்து ஆவே மரியா ஷோரூம்.
இந்த கடை வந்து எக்ஸாக்டாக எங்கண்ணே இருக்குது?
இது எக்ஸாக்டாக மூலக்கடையிலேருந்து நம்ம எருக்கஞ்சேரி சிக்னலுக்கு வரும்போது வழியிலேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நம்ம கடை இருக்குது.
இப்போ இந்த கடைக்கு வரதா பிரான்ச்சில் ஏதாவது வச்சுருக்கீங்களாண்ணே?
பிரான்ச்சு வந்து இப்போ புழலில் வந்து ஒன்று இருக்குது, பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மெயினில் வந்து இன்னும் ஒன்று ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ எத்தனை வருஷமாக இந்த நீங்கள் ஃபீல்டில் இருக்கீங்கண்ணே?
எங்களுக்கு பதினஞ்சு வருஷமாக இதில் இந்த ஃபீல்டில் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணே. இப்போ வந்து நிறைய கடை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், சென்னையில் எவ்வளோ கடை இருக்குது. அந்த கடைக்கும் இந்த கடைக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன ஆஃபர்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கண்ணே?
மற்ற கடையெல்லாம் வந்து பண்டிகை நேரத்தில் மற்ற நேரத்துலலாம் வந்து ஆஃபர் போடுவாங்க. நம்ம கடையில் அப்படி கிடையாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து நம்ம கடையில் ஆஃபர் ஆஃபர் தான்.
அப்போ முந்நூற்றஞ்சு நாளும் இங்கே ஆஃபர் இருக்குது.
ஆமாம் ஆமாம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கும்.
எல்லாமே முந்நூற்றஞ்சு நாள் ஆஃபர் தரீங்கண்ணே. ஓகேண்ணே. ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர் எப்படி க்ளைம் பண்ணலாம், என்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு வாங்க நம்ம போய் பார்ப்போம். ஓகே காய்ஸ், நம்ம ச எல்லாமே விநாயகர் சதுர்த்திக்கு தான் ஆஃபர் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து விநாயகர் சதுர்த்தி இல்லாமல் வழக்கத்துக்கு மாதிரி ஐத்து வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒன் டே ஆஃபர் தான். இந்த ஆஃபரில் அப்படி நம்ம என்ன க்ளைம் பண்ணலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா twenty five to forty percent இருக்கிற எல்லா ஹோம் அப்ளைன்சஸ்க்குமே இங்கே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அந்த எல்லா homeappliances எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன மிக்சியிலேருந்து ஒரு சின்ன அயன் பாக்ஸ்லேருந்து பெரிய Fridge, Ac வரைக்கும் எல்லாத்துக்குமே thirty to thirty to forty percent discounts கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ்லாம் எப்படி க்ளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது ஒன் டே ஆஃபர் தான். டெய்லி இருக்கும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக இருக்காது. ஸோ நீங்கள் கிராப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எயிட் மட்டும் வாங்க. இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் நிறைய கொடுத்துட்ருக்காங்க ஆஃபர்ஸ். அதெல்லாம் வாங்க பார்ப்போம். Let's go. Okay guys, Havells எவ்வளோ பெரிய பிராண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பிராண்டில் வந்து என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எல்லா ப்ராடக்ட்ஸுமே தராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ் உங்களுக்கு அயன் பாக்ஸ் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு பிளெண்டர் இருக்குது, மிக்சர் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஹேவல்ஸில் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கும். இது ஒன் டே ஆஃபர்லாம் கிடையாது. இது வந்து எப்போவுமே நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா அந்த ஆஃபர் இருக்கும். ஸோ சீக்கிரமாக வந்து இந்த ஆஃபரை கிராப் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வாரண்ட்டி ப்ளஸ் எல்லாமே இப்போ நியூ ஸ்டாக் இருக்குது, எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே இருக்குது. ஸோ வாரண்டியோட உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஸோ சீக்கிரமாக வந்து இந்த ஆஃபரை கிராப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இப்போ இதில் என்ன ஆஃபர் நம்ம பார்க்கலாம். இவாஸ் இந்த பிராண்டில் வந்து நீங்கள் எந்த homeappliances வாங்கினாலுமே டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கடையில் வந்து என்ன இதில் நீங்கள் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ட் வந்தாலுமே, ஓகே, ஒரு சின்ன ஃபால்ட் நார்மலாக நீங்கள் வீட்டில் எல்லாமே ஃபேஸ் பண்ணுற ஃபால்ட்ஸ் தான். அந்த ஃபால்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இவாஸ் பிராண்ட் வந்து ஒரு நல்ல பெரிய பிராண்ட் தான். நீங்கள் பார்க்கலாம், மிக்சிலேருந்து உங்களுக்கு டோஸ்டர்லேருந்து பிளெண்டர்லேருந்து அயன் பாக்ஸ்லேருந்து எல்லா homeappliances பிராண்டும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பிராண்டில் நீங்கள் ஒரு சின்ன ஃபால்ட் வந்தாலுமே two years definitely replacement offer கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிராண்ட் நீங்கள் வந்து ஒரு நல்ல பிராண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டை வாங்கலாம். ப்ளஸ் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரோட டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோட கண்டிப்பாக இந்த பிராண்ட் ஆஃபர் நீங்கள் கிராப் பண்ணலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து இன்றைக்கி இருக்குமா நாளைக்கு இருக்குமா இல்லை, எப்போவுமே இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ இவாஸ் பிராண்டை வாங்கி நீங்கள் வந்து உங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃபரை நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து அயன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. எப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், நம்ம சமைக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து அயனில் பண்ணால் நம்மளுக்கு இன்னும் விட்டமின்ஸ் அந்த மாதிரி நிறைய ஹெல்த்தான விஷயங்கள்லாம் நடக்குதுன்ற மாதிரி இப்போ நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் படிச்சுட்ருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அயனில் வந்து பேன் எல்லாமே வந்து நம்ம தேடிட்டுருக்கோம். ஆனால் இந்த இண்டஸ் வேலி வந்து எல்லாமே எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து அயன்லேயே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம கடையில் வந்து இந்த ப்ராடக்ட்டில் எல்லாமே நீங்கள் வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு சின்ன பணியார கடையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பெரிய கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேனாக இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு இந்த என்ன ப்ராடக்ட்ஸ் நீங்கள் எடுத்தாலுமே தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஆஃபரோட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அயன் பேன்ஸ் யூஸ் பண்ணால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல அதிகமான விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வந்து எப்போவுமே நம்ம கடையில் இருக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி நாளைக்குன்ற மாதிரி இல்லை, எப்போ வந்தாலும் இந்த ஆஃபர் நீங்கள் கிராப் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல அயன் பேன், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சமைக்க தேவையான அயன் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிராண்டை நீங்கள் அணுகலாம். ஓகே காய்ஸ், அகெயின் ஒரு பெரிய காம்போ பார்க்க போகிறோம். Eight products just fourteen thousand nine hundred ninety நைனுக்கு தான் அந்த காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர், ஒரு கிரைண்டர், ஒரு ஸ்டவ் அண்ட் அகெயின் ஒரு ஏர் ஃப்ரையர், ஒரு அயன் பாக்ஸ் அண்ட் அகெயின் ஒரு ஹீட்டிங் ஜார் ப்ளஸ் ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் அண்ட் அது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எயிட் ப்ராடக்ட்ஸை ஜஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் நம்ம கடையில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த எல்லாமே வந்து ஒரே பிராண்டோட ப்ராடக்ட்ஸ் தான், எல்லாமே நல்ல பிராண்ட் தான். க்ரீன் ஷெஃப் அப்படின்ற ஒரு பிராண்டை தான் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே நியூ ப்ராடக்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்போ வந்து நான் அங்கேயுமே எந்த இடத்துலையுமே பார்த்ததில்ல. இந்த காம்போ நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த காம்போ இருக்கும். இது வந்து ஒன் டே ஆஃபர் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக அந்த காம்போ வந்து ஒரு வர்த்தியான காம்போ. ஜஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இத்தனை ப்ராடக்ட்ஸ் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ சீக்கிரமாக வந்து இந்த காம்போ நீங்கள் கிராப் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வீட்டுக்கு தேவையான புது ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். So come and grab this offer. Okay guys, ninety centimetre இருக்க இந்த இவாஸ் ஃபுல்லி சென்சார்டு சிம்னி இது கூட நம்ம அதே இவாஸ் பிராண்டோட ஒரு two burner gas stove just fifteen thousand triple நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த இவாஸ் பிராண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிம்னி வந்து ஃபுல்லி சென்சார்ட். நீங்கள் போகிற போக்கில் இப்படி கை அசைச்சாலே போதும், அது ஆன் ஆகிடும், ஆஃப் ஆகிடும். ஸோ நீங்கள் சமைக்கும் போது இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க ஒரு சிம்னி. ப்ளஸ் அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ பர்னர், அது இதுவுமே வந்து ஒரு நல்ல ப்ரீமியம் கண்டிஷனில் இருக்க ஒரு கேஸ் ஸ்டவ், இவாஸ் ஒரு பிராண்ட். இது ரெண்டுமே சேர்த்து ஃபிஃப் ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ட்ரிபிள் நைனு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து எப்போவுமே இருக்கும். சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணுங்கள். இந்த கேஸ் ஸ்டவ் சிம்னி நீங்கள் காம்போ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சீக்கிரமாக இந்த ஆஃபர் நீங்கள் கிராப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், மைக்ரோவேவ் ஓவன் இப்போ வந்து நம்ம இருக்கிற ஒரு எலக்ட்ரானிக்கான உலகத்தில் வந்து ரொம்ப எசென்ஷியலான திங். இந்த மைக்ரோவேவ் ஓவன் வந்து ஒரு நல்ல பிராண்டில், ஹையர் பிராண்டில் வந்து ஜஸ்ட் டென் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மைக்ரோவேவ்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து டிஜிட்டல், அப்புறம் வந்து மேனுவல், அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆனால் அதுலேயே வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டில் வந்து ஒரு நல்ல டாப் எண்ட் டாப் எண்ட் மாடலை வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டென் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. அது யாராலுமே கொடுக்க முடியாது, கண்டிப்பாக நம்ம கடையால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ இந்த ப்ராடக்டால் வந்து நீங்கள் ரெண்டுமே பண்ண முடியும். ப்ளஸ் எப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு மிரர் கிளாஸ் இருக்குது அண்ட் மல்டி குக்கிங் சிஸ்டம் இருக்குது. இங்கேயே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பாப்கார்ன், பீவரேஜஸ், அப்புறம் இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட் டென் ட்ரிபிள் நைனுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் க கண்டிப்பாக நம்ம கடையில் வந்து டென் ட்ரிபிள் நைனுக்கு இந்த ஆஃபரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து க்ளைம் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், டிவியில் என்ன ஆஃபர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா just forty three inch T V வந்து sixteen thousand four hundred ninety நைனுக்கு தராங்க. With stabiliser one year replacement வாரண்டியோட தராங்க. எல்லா பிராண்ட்ஸுமே வந்து இந்த டிவி இதே ப்ரைஸ் தான் இருக்குது. ஆனால் வெறும் ஒரு நாளைக்கு மட்டும் தான் இருக்குது. ஃபார்ட்டி த்ரீ இன்ச் அப்படின்னு மட்டும் தான் நினச்சிங்கன்னா அது மட்டும் இல்லை, தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவியும் தராங்க. அது எவ்வளோக்கு தராங்கன்னா just nine thousand nine hundred ninety nine அதுக்கு மட்டும் தான் தராங்க. அதுக்கும் நீங்கள் கேட்கலாம் வேறு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா ப்ளஸ் ஸ்டெபிளைசர் அண்ட் அதே ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட டிவி தராங்க. ஸோ எந்த ஷாப்ஸுமே வந்து ஒன் டே சேலுக்கு வந்து இந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் ஒரு நல்ல டிவி உங்கள் வீட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை கிராப் பண்ணி சீக்கிரமாக வாங்குங்க. ஓகே காய்ஸ், ஹையர் ஏசி, இந்த ஏசியை வந்து just thirty six thousand five hundred தான் நம்ம கடையில் கொடுத்துட்ருக்காங்க. With free installation and all over Chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வந்து ரொம்ப அபூர்வமான ஆஃபர் தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே இன்ஸ்டாலேஷனும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு டெலிவரியும் கா காசு கேட்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம ஹையர் ஏசியே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. And just under thirty six thousand five hundred கொடுக்குறாங்க with stabiliser. So Haier A C, Haier பிராண்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஒர்த்ஃபுல்லான பிராண்டுன்னு. ஸோ இந்த ஆஃபர் வந்து நல்ல ஒர்த்தான offer. If you want grab it, இந்த ஹையர் ஏசியை கிராப் பண்ணுங்கள். So don't miss this offer. இந்த ஆஃபர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக முடியாது, எப்போவுமே இந்த ஆஃபர் இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ வந்து ஒரு ஹையர் Fridge ஒன்று பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு டூ சைஸ் நார்மலாக இருக்க ஒரு பிகரான ஒரு Fridge. இதுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி தராங்க. டென் இயர்ஸ் வந்து இன்வெர்டர் வாரண்டி தராங்க. வித் ட்வின் இன்வெர்டர் டெக்னாலஜியோட இருக்க ஒரு Fridge. இந்த Fridge வந்து நம்ம மெகா ஆஃபரில் எவ்வளோ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்கன்னா just twenty nine four double nine கொடுக்குறாங்க. ஸோ வாங்க நம்ம Fridge எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இது நீங்கள் எப்போவுமே வந்து Fridge ஆக்சுவலாக மேலே தான் ஃப்ரீசர் இருக்கும், கீழே Fridge இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட் டைப்பாக மேலே உங்களுக்கு Fridge, கீழே வந்து உங்களுக்கு ஃப்ரீசர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், நாலு ஷெல்ஃப் ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே நீங்கள் வந்து வெஜிடபிள் சேவ் பண்ணுற அளவுக்கு ஒரு ட்ராயர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே வந்து நீங்கள் ஒரு ஒன் லிட்டர் வரைக்கும் பாட்டில்ஸ் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு இங்கே கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கு இல்லாமல் மேலே கொஞ்சம் ரெண்டு ஸ்பேஷியஸான நீங்கள் திங்ஸ் சேவ் பண்ணுறதுக்காக ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. And come let's go to the freezer. இங்கே வந்து தனியாக நம்ம ice maker, readymade ice maker கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து நல்லா வழக்கத்தை விட கொஞ்சம் ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஸோ இங்கே அனதர் ஈட்டபிள்ஸ்க்கான ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஒரு Fridge. இந்த Fridge வந்து நம்ம மெகா ஆஃபரில் ரொம்ப கம்மி ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. So come and grab this offer. இந்த ஆஃபர் வந்து ஜஸ்ட் ஒன் ஒன் டே தான் இருக்கும். சண்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து just twenty nine four double நைனுக்கு இது நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகே கைஸ், இப்போ நான் பார்க்குறது ஒரு ஹையர் Fridge. இது வந்து ஒரு ஒன் எயிட்டி லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்க ஒரு Fridge. இதுக்கு வந்து just two years warranty, come comprehensive வாரண்டியும் அப்புறம் டென் இயர்ஸ் கம்ப்ரஷன் வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ Fridge உள்ளே பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது ஒரு Fridge. உங்களுக்கு வந்து ஃபோர் டோரில் வந்து உங்களுக்கு ஃபோர் செட் ஆஃப் ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன் லிட்டர் பாட்டில் வந்து சேவ் பண்ணுற அளவுக்கு இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அகெயின் நம்ம ஈட்டபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்காக ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அன் வழுக்காத அளவுக்கு ஒரு டைப் ஆஃப் இது கூட ஃப்ளோரிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் அகைன் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேஷியஸான நம்ம வெஜிடபிள் சேவ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட என்ன காம்போ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்த்த ஹையர் Fridge ப்ளஸ் இந்த Sofa ஒரு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க Sofa கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு த்ரீ சீட்டர் உள்ள இருக்க Sofa. ஒரு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ப்ரீமியமான Sofa தான் இது. இது ஒரு டோட்டல் ரெண்டுமே சேர்த்து ஒரு காம்போ ப்ரைஸிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா just two double one double one தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் நம்ம கடையில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒன் டே ஆஃபரும் இருக்குது, எப்போ வந்தாலும் இருக்கிற ஆஃபர்ஸும் இங்கே நிறைய இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் வந்து கல்யாண சீர்வரிசை அப்படின்னு பார்த்தாலே வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய தலைவலி. ஏன்னா அதில் வந்து நிறைய நம்ம பொருட்கள் வாங்கணும், எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். இதை வச்சே வந்து நிறைய பேர் காம்போஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த கடையில் வந்து அந்த மாதிரி காம்போ வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதுவும் எல்லாமே பிராண்டடாகவே கொடுக்குறாங்க. எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு பொருட்கள், அதாவது Tv, Fridge, washing machine, Ac ன்ற மாதிரி க ஒரு கல்யாண சீர்வரிசைக்கு தேவையான பதிமூணு பொருட்களை வந்து வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் எல்லாமே ஒரு லட்ச ரூபாய்க்கு தராங்களே, இது எல்லாமே வந்து மட்டமான பிராண்டாக இருக்குமோ இல்லை வந்து விலை கம்மியான பிராண்டோன்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே டாப் பிராண்ட்ஸ்லேயே வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு ஒரு ஆஃபர் இருக்குது. எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற பிராண்ட் மட்டும் தான் நம்மளால் வாங்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம சூஸ் பண்ணுற பிராண்ட்லையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக அந்த பிராண்ட்ஸை மட்டும் கேட்டு நம்ம அந்த ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே எல்லாமே வாங்கிக்க முடியும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு பொருட்கள் வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு தராங்க. நீங்கள் ஒரு கல்யாண சீர்வரிசைக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை நீங்கள் அணுகி அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்கள் கல்யாண சீர்வரிசையை முடிக்கலாம். உங்கள் கல்யாண செலவை கண்டிப்பாக குறைக்கலாம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வர வரவங்களுக்கு என்ன ஆஃபர் நீங்கள் பா நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு ஏர் ஃப்ரையர் க்ரீன் ஷெஃப் அப்படின்ற ஒரு நல்ல பிராண்டோட ஏர் ஃப்ரையர் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா seven thousand four hundred ninety nine. ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துட்டு இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டீங்க. Just three thousand four hundred ninety நைனுக்கு தான் தராங்க இந்த ஏர் ஃப்ரையர். ஸோ நீங்கள் பார்க்கலாம், ஒரு நல்ல பிராண்டடான ஏர் ஃப்ரையர் தான். இதோட எம்ஆர்பி ரேட்டும் நான் சொல்லிட்டேன். ஸோ ஒரு நல்ல தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்க ஒரு ஏர் ஃப்ரையர். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three thousand four hundred ninety nine தராங்க. அதுவும் எப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து மட்டும் மட்டும் தான் இந்த ப்ரைஸுக்கு தராங்க. உங்களுக்கு ஒரு வெஜிடபிள் சாப்பர் இருக்குது. இந்த சாப்பரோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட். ஆனால் நம்ம சேனலில் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா just thousand four hundred ninety nine மட்டும் தான் சாப்பரை தராங்க. ஸோ நிறைய பேர் காய்கறி வெட்ட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சாப்பர், நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் சாப்பரை வந்து just thousand four hundred ninety நைனுக்கு நீங்கள் கிராப் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து நீங்கள் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த சாப்பரை வந்து just thousand four hundred ninety நைனுக்கு நீங்கள் வாங்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து நிறைய காம்போஸ் பார்த்தோம் நம்ம கடையில். என்ன காம்போஸ் இருக்குது, என்ன ஆஃபர்ஸ் இருக்குது, ஒன் டே ஆஃபர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இதை நம்ம எப்படி கிளைம் வருதுன்னா நம்ம கடையில் வந்து E M I ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஜீரோ பர்சன்ட் E M I option அவைலபிளாக இருக்குது. ஆனால் டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் கண்டிப்பாக நடக்கும். இங்கே என்னென்ன கார்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா I D F C, H D F C, Bajaj card plus T V S card எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட், ஆனால் டாக்குமெண்டேஷன் ஃபீ இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி E M I options அவைலபிளாக இருக்குது, ப்ளஸ் காம்போ ஆஃபர்ஸோடு இருக்குது. நீங்கள் E M I போட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து காம்போவாக இருக்கணும், அதுலேயும் காசு சேவ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நம்ம கடையை அணுகலாம். ஓகே வியூவர்ஸ், இவ்வளோ நம்ம நிறைய இன்ஃபர்மேட்டிவான திங்ஸ் பார்த்தோம். உங்களுக்கு எப்படி எவ்வளோ காம்போஸ் இருக்குது, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி க்ளைம் பண்ணுறது, E M I options, so உங்கள் எப்படி காசு கம்மி பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயங்களும் பார்த்தோம். ஸோ இந்த கடைக்கு சீக்கிரமாக வந்து அணுகுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக இந்த மாதிரி நாங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் Voice Of Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களால் எந்த அளவுக்கு நாங்கள் வீடியோஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ மறக்காமல் like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். Thank you.